இப்போது நம்ம இந்த ஹேர் பேண்டு வந்து இதில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கணுங்க. இந்த சர்க்கிள்லையும் அதே மாதிரி இந்த நுனி வந்து இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சர்க்கிள் வந்து தைச்சுக்கலாம். சைடில் ரெண்டு சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னரில் நம்ம எட்ஜில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே முழுவதுமே ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். சென்டரில் வந்து இந்த பஞ்சு வந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. வெளியில் வந்து பஞ்சு தெரியாத மாதிரி அப்படியே வந்து இந்த ரெண்டு சர்க்கிளும் சேர்த்து ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சர்க்கிளுமே ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ரெட்டு எல்லோ ரெண்டு கலர் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். ரெண்டும் சேர்த்தி உள் சைடு வர மாதிரி அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த தையல் வந்து தெரியக்கூடாது. உள் சைடு வர்ற மாதிரி நான் வந்து தைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதுவும் அப்படியே வந்துட்டு ஜாயின் பண்ணி அப்படியே விட்டு எடுத்துக்கோங்க. குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இயர் பேண்ட் கிடைக்காட்டி நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப சந்தோஷமா.